ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்டா, கோவா நெத்தலி வறை தான் செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கடா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நாங்கள் கோவா நெத்தலி வரைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்க்க போகிறோம். கோவா, நான் ஒரு பாதி அளவான கோவா எடுத்து வச்சிருக்கிறேன். மூன்று வெங்காயம், பெரிய வெங்காயம், கொஞ்சம் நெத்தலி கருவாடு தலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. தேவையான அளவுக்கு நாங்கள் பாவிக்கலாம். ரம்பையில் கருவேப்பமில்ல, பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய், காஞ்ச மிளகான்னு சொல்கிறது, இஞ்சி, உள்ளி உரித்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் ஜூஸ் பண்ண போகிறோம். கடுகு, சீரகம் அது எல்லாமே ஜூஸ் பண்ண போகிறோம் இந்த வரைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற கோவாயை நல்ல சின்ன சின்னனா அரிய போகிறோம். நல்ல மெல்லிய நூல் மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் கோவா வெட்டி எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததா வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், உள்ளி, இஞ்சி எல்லாத்தையும் சின்ன சின்னனா அரிஞ்சு எடுத்து வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் கோவா நெத்தலி வரைக்கு தேவையான எல்லா பொருளும் வெட்டி வச்சிருக்கிறோம். அதில் வெங்காயம் வந்து ரெண்டு சைஸாக வெட்டி வச்சுக்கிறோம். ஒன்று வந்து சின்ன சின்ன வெட்டி, மற்றது கொஞ்சம் பெருசாக வெட்டி வச்சுக்கிறோம். இது முதல் தாளி கேக்கை போட்டு தாளிக்கிறதுக்கு. இது வந்து வர வர கேக்கில் சேர்த்து கொள்ளுவோம். அதை மாதிரி நெத்தலி கருவாடு வந்து முழுசாக போடாமல் ரெண்டு ரெண்டு பீஸ் ஆக்கி வச்சுக்கிறோம். என்னன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் கடிச்சு சாப்பிட்றதுக்கு சுகமாக இருக்கும். அதோட கோவாயோட சேர்ந்து கடிபடைக்க அது புறம்பா நீளமாக இருக்காம கோவா மாதிரியே சேர்ந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நாங்கள் கோவா வர செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை ஒன் பண்ணுறோம். ஒன் பண்ணிட்டு சட்டியை அடுப்பில் வைக்கிறோம். சட்டி நல்லா சூடாகட்டும் கொஞ்சம்.
இப்போ சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் வரைக்கு முதல் தாளிக்கிறதுக்குரிய எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு விட போகிறோம். இப்போ எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டு இனி நாங்கள் தாளிதத்துக்கு தேவையான பொருட்களை சேர்க்க போகிறோம். முதல்ல கடுகை போட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு வரட்டும். அடுத்ததா சின்ன சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு, பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் ஒருக்கா சேர்த்து விட போகிறோம், கிளறி விட போகிறோம். அடுத்ததா நாங்கள் சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்க்க போகிறோம். அதுக்கு பிறகு குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கிற இஞ்சி, உள்ளி, செத்தல் மிளகாய் இவ்வளத்தையும் சேர்த்து தாளிக்க போகிறோம். பச்சை மிளகாயையும் இந்த டைம்லேயே நாங்கள் சேர்த்து தாளித்து விடலாம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற ரம்பையில கருவேப்பமிலையையும் இந்த தாளிதத்தோட சேர்த்து ஒருக்கா கிண்டி விட போறோம். இனி நாங்கள் பெரிய பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸ்ல வெட்டி வச்சிருந்த நாங்க அதையும் இதோட சேர்த்து கொள்ள போறோம். இப்ப எங்களுக்கு தாளிதத்தோட சேர்ந்து வெங்காயமும் நல்ல பத பதமா வெந்து வந்துட்டு இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இந்த கருவாட்டை, நெத்தலி கருவாட்டை அதோட சேர்க்க போறோம். சேர்த்து ஒருக்கா கிளறி விட்டுட்டு கோவாவை இதோட சேர்க்க போறோம்.
சேர்த்து நல்ல வடிவா கிளறி விடுவோம். கிளறி போட்டு நாங்கள் ஒருக்கா இடித்தான் உப்பு போட போறோம். ஏற்கனவே இந்த நெத்தலி கருவாடுல கொஞ்சம் உப்பு இருக்கிறபடியா நாங்க உப்பை கொஞ்சம் குறைச்சு போடுறது நல்லா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு தூள் உப்பு தான் இதுக்கு யூஸ் பண்றோம். அதையும் போட்டு நல்ல வடிவா இருக்கா கிளறி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் இதோட சேர்க்க போறோம். லைட்டா நல்ல கலராகவும் நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த வரைக்கு வந்து நாங்க நார்மலா வர செய்யறோன்னு சொன்னா தேங்காய் பூ யூஸ் பண்ணுவோம். இங்க தேங்காய் பூ நாங்க இதுல சேர்க்கவே இல்லை. ஸ்பெஷலா இங்க சேர்த்துருக்கிறது வந்து நெத்தலி கருவாடு. இது ஒரு சத்தாவும் இருக்கும், அதே நேரம் ஒரு டேஸ்டாவும் இருக்கும். உம் அதுக்காக வேண்டி இந்த நெத்தலி கருவாடை இதோட சேர்த்திருக்கிறோம். அதோட இஞ்சியும் ஸ்பெஷலா சேர்த்திருக்கிறோம். இஞ்சி வந்து நார்மலா மச்சக்கறிகளுக்கு பயன்படுத்துவோம், மரக்கறிகளுக்கு கொஞ்சம் குறைவு. ஆனாலும் நாங்கள் இப்படி போட்டு செய்யக்குள்ள நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். அதனால இஞ்சியையும் இங்க நாங்க பயன்படுத்தி இருக்கோம். இப்போ எங்களுக்கு கோவா வர ரெடி ஆகிட்டு இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு இறக்கி பரிமாற போறோம் கோவாவை. இப்போ எங்களுக்கு நல்ல சுவையான கோவா நெத்தலி வர ரெடி. இவ்வளவுதான் எங்களோட இன்றைய வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.